அபிமாம் வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது வெறும் ஒரு சேனல் மட்டுமல்ல, உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் அமைதியை உணரவும் பிரபஞ்சத்தின் சக்தியை அனுபவிக்கவும் ஒரு பயணம். இங்கே நாம் பேசப் போகிறோம் பிரபஞ்சத்தின் அதிசயங்கள், உள்ளத்தின் அமைதி, நம்பிக்கையின் சக்தி, நேர்மறை சிந்தனையின் வலிமை, மேலும் வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக ரகசியங்கள் பற்றித்தான். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது, எவ்வாறு நம்முடைய எண்ணங்களும் உணர்வுகளும் நம்முடைய வாழ்க்கையை அமைக்கின்றன என்பதை இங்கு ஆழமாக பகிர்ந்து கொள்வோம். இந்த சேனல் உங்களுக்கு அமைதி, ஊக்கம் மற்றும் வாழ்க்கையை வேறொரு கோணத்தில் பார்க்கும் தைரியம் தரும் என நம்புகிறேன். நீங்கள் எங்களோடு இணைந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. நாம் ஒன்றாக பிரபஞ்சத்தை ஆராய்ந்து உள்ளத்தின் அமைதியை அடைவோம். பிரபஞ்சம் என்பது ஒரு முடிவில்லா அதிசயம். அது எப்போதும் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறது, நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுமந்து கொண்டே செல்கிறது. நாம் எதை பற்றி கவனம் செலுத்துகிறோமோ அதே சக்தியையே பிரபஞ்சம் பெரிதாக்கி நமக்கு திருப்பித் தருகிறது. நமது மனதில் நம்மால் விதைக்கப்படும் சிறிய எண்ணமே கூட காலப்போக்கில் வாழ்க்கையின் உண்மையான அனுபவமாக மாறுகிறது. ஆகவே எப்போதும் நல்ல எண்ணங்கள், நம்பிக்கையுடன் கூடிய சிந்தனைகள், நன்றியுணர்வு நிறைந்த மனநிலை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய கனவுகளை நம்பிக்கையுடன் கற்பனை செய்வது என்பது வெறும் சிந்தனை அல்ல, அது பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படும் ஒரு வலுவான செய்தி. அந்த செய்திதான் நமது வாழ்க்கையில் அற்புதங்களை உருவாக்கும் சக்தியாக மாறுகிறது. நமது ஆற்றல் எவ்வாறு இருக்கிறதோ அதற்கேற்ப பிரபஞ்சமும் பதிலளிக்கிறது. நாம் மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, நம்பிக்கை போன்ற உயர்ந்த அதிர்வுகளை பரப்பினால் அதே அதிர்வுகள் பல மடங்கு வலிமையுடன் நமக்கு திரும்பி வரும். பிரபஞ்சம் என்பது வெறும் நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்மீன்கள் அல்ல. அது நமது உள்ளத்தின் பிரதிபலிப்பும் கூட. நம்முள் இருக்கும் நம்பிக்கை, உழைப்பு, நேர்மறையான எண்ணங்கள் ஆகியவை பிரபஞ்சத்தோடு இணைந்தால் நம்மால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. நமது வாழ்வில் வரும் சோதனைகளும் சவால்களும் கூட நம்மை வலுவான பாதைக்கு அழைத்துச் செல்லும் பிரபஞ்சத்தின் மறைமுக கற்றல்களே. ஆகவே வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் நம் சிந்தனைகளை மாற்ற வேண்டும். மனதில் நம்பிக்கை விதைச்சால் அது கனவுகளின் மரமாக வளர்ந்து வெற்றியின் கனிகளை நமக்கு அளிக்கும். நன்றியுணர்வை நம் நாளாந்த வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்கினால் பிரபஞ்சம் எப்போதும் மேலும் நன்றியுணர்வுக்கான காரணங்களை நமக்கு அளிக்கும். பிரபஞ்சம் எப்போதும் நம்மை நேசிக்கிறது, நமக்கு ஆதரவாக இருக்கிறது. அதை ஈர்க்க வேண்டிய ஒரே வழி நம் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து நம்பிக்கையுடன் வாழ்ந்து நன்றியுணர்வோடு முன்னேறுவதுதான். நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை கேட்கும் மனநிலையில்தான் நாம் இருக்க வேண்டியது. நம்முடைய மனதிலும் எண்ணங்களிலும் என்ன விதைக்கிறோமோ அதையே பிரபஞ்சம் நமக்கு திருப்பி தருகிறது. நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களுடன் வாழ்ந்தால் அதே ஆற்றலை பிரபஞ்சம் அதிகப்படுத்தி திருப்பிவிடும். ஆனால் நீங்கள் நேர்மறை எண்ணங்களையும் நன்றியுணர்வையும் விதைத்தால் வாழ்க்கை அழகான வாய்ப்புகளாலும் மகிழ்ச்சிகளாலும் நிரம்பிவிடும்.
பிரபஞ்ச ஈர்ப்பு என்பது வெறும் கற்பனை கதையல்ல. அது ஒரு இயற்கை விதி. சூரியன் உதிக்கும் விதம் போல, மழை பெய்யும் விதம் போல ஈர்ப்பு விதியும் இயற்கையான சக்தி. ஆகவே உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? முதலில் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். உங்களை நம்புங்கள். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை மனதில் தெளிவாக கற்பனை செய்யுங்கள். அந்த கற்பனையை உண்மையாக நம்புங்கள். பின்னர் அதற்காக உழையுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான வாய்ப்புகளை திறந்துவிடும். எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் காந்தம். நீங்கள் என்ன ஈர்க்கிறீர்களோ அதுதான் உங்களை வந்து சேரும். ஆகவே இன்று முதல் நல்லதை நினைக்கவும், நல்லதை பேசவும், நல்லதை செய்கவும். பிரபஞ்சம் உங்களின் நண்பனாக மாறும். அன்பான நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் நம்மோடு இருக்கிறது. நாம் அதை நம்பினால் அது நம்மை நம்பும். நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய நம்பிக்கைகளும் தான் நம்முடைய வாழ்க்கையின் விதியை எழுதுகின்றன. ஆகவே இனிமேல் உங்கள் மனதில் வரும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனியுங்கள். நல்ல எண்ணங்களை விதையுங்கள், நம்பிக்கையை வளருங்கள், நன்றியுணர்வை கடைபிடியுங்கள். அந்த சிறிய மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றங்களுக்கு கொண்டு செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பிரபஞ்சத்தின் அதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் உள்ளத்தின் அமைதியை உணரவும் இந்த சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான ரகசியங்களை பகிர்ந்து கொள்வோம். அதுவரை உங்கள் உள்ளத்தில் அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். நன்றி.